ஒருத்தனுக்கு தெரியணும். இந்தந்த அளவு தெரிந்தவன் தான் வாழ்க்கையில் நன்மை பெறுகிறான். சொல்றார் பாருங்கோ, யஹா பிரமாணம் ந ஜானாதி ஸ்தானே விருத்தௌ ததாக்ஷயே கோஷே ஜனபதே தண்டே நச ராஜ்யேவ திஷ்டதே. இன்னென்னத்துல அளவு தெரியாது போயிட்டா அவன் ராஜ்யத்துல சிறந்த ராஜா வாரதில்லை. ஸ்தானே பதவியிலே, விருத்தௌ ததாக்ஷயே லாபத்திலும், அதாவது லாபமடையிறது அலாபம் நஷ்டத்திலும், ஆக பதவியில் லாபத்தில் நஷ்டத்தில், கோஷே கோஷேனா பணமுடிப்பு, பணமுடிப்புன்னா கஜானான்னு வச்சுங்கோ, கஜானாவிலும் ஜனபதே தேசத்திலும் தண்டே தண்டனை கொடுப்பதிலும், இந்த விஷயங்களில் யார் ஒருத்தனுக்கு அளவு தெரியாம நடந்து விடுறானோ அவன் சிறந்த ராஜா வாரதில்லை. எங்கிட்ட இன்னைக்கு பதவி இருக்குங்கிறதுக்காக அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிவிடுறேன்னு வச்சுங்கோ, அது பல பேர் நாமும் பார்க்குறோம், துஷ்பிரயோகம் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த பதவி மாறி இன்னொருத்தன் கையில பதவி போறச்சே நான் எத்தனை துஷ்பிரயோகப்படுத்திருக்கேனோ அத்தனை தண்டனை அனுபவிச்சாகணும். இதே நான் துஷ்பிரயோகப்படுத்தாம இருந்திருந்தேன்னா அவர் என்னமோ வாழ்ந்தார்னா விட்டுடும் போனா போறார் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவார்களோ இல்லையோ. ஆக அதிகாரத்தை அளவுக்கு மீறி பயன்படுத்துவது கூடாது. ராமன் பண்ணதில்லை, தசரதன் பண்ணினதில்லை, சிறந்த ராஜாக்கள் யாருமே செய்ததில்லை. ஸ்தானே விருத்தௌ ததாக்ஷயே, ஒரு விஷயத்துல நமக்கு நஷ்டம் ஏற்படுறதுன்னு வச்சுங்கோ, இந்த அளவுக்கு மேல நஷ்டம் ஏற்பட்டா நான் வியாபாரத்தை நிறுத்திடுவேன்னு தெரியணும். இது நம்ம கிட்ட பெரிய ஆபத்து. மேல நாட்டுக்கும் கிழக்கு நாட்டுக்கும் ஒரு வித்தியாசம். மேல நாட்டுல ஒரு வியாபாரம்னு ஆரம்பிச்சு சரியா போலேன்னா அன்னைக்கு ராத்திரியே கூண்டோட மூடுறதுக்கு அவ தயார். ஆனா நாம அந்த மாதிரி செய்யவே மாட்டோம். ஆரம்பிச்சுட்டோமே, இத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கோமே அப்படின்னு நினைச்சு இருக்கணுமோ. இது உண்மையான எண்ணம், செய்ய வேண்டியதுதான். ஆரம்பிப்பதற்கு முன்றாக நன்னாக யோசித்திருக்க வேண்டும். ஆரம்பித்த பிற்பாடு பெருமுயற்சி எடுக்க வேண்டும். ஆரம்பித்ததை நிறுத்திடக்கூடாது. ஆனா இன்ன நஷ்டத்துக்கு மேல தாங்காதுங்கிறத நாம வரையறுத்துக்கணும். அதுக்கு மேல அந்த நஷ்டத்தை சரிப்படுறதுக்கு நல்ல பணத்தை போட்டுட்டே இருந்தேன்னு வச்சுங்கோ, தீய பணத்துக்கு பின்னே நல்ல பணத்தை போடுறதுல அர்த்தமே கிடையாது. இன்னதுதான் நஷ்டம், இதுக்கு மேல நான் இதுல இருக்கிறதா இல்லை அப்படின்னு வெளியில வந்துடுறோம். முக்கியமா பங்கு சந்தையில பண்றாளோ இல்லையோ, இன்னது வரைக்கும் பார்த்துக்கலாம். அது திடீர்னு ஆகாசத்தளவு உயர்றது, திடீர்னு கீழே விழறது, உல வாழ்க்கை எப்படி ஏறி இறங்குங்கிறத அங்க பார்த்து நன்னா தெரிஞ்சுக்கலாம். திடீர்னு ஒரு கோடு மேலே போறது, மறுநாள் கார்த்தால செய்தித்தாளை பார்த்தா கோடு கீழே இருக்கு, எங்கேயோ போச்சே எங்கேயோ வந்துட்டேன்னா திருத்தராஷ்டிரம் அப்படி இருந்திருக்கலாம், ஆனா இப்படி வந்துட்டானோ இல்லையோ. எங்க யார் இருக்கணுங்கிறது நம்ம நடத்தைனால தானே முடிவு பண்ணிக்க போறோம். அதனால இன்னளவுக்குத்தான் லாபம், இன்னளவுக்கு நஷ்டம். ஒரு விஷயத்துல ரொம்ப லாபம்னே வச்சுன்னு வச்சுன்னு இது இன்னும் லாபம் வரட்டும் இன்னும் லாபம் வரட்டும்னா அது கெட்டே போயிடும். அப்படியும் கூடாது. இன்ன லாபத்தோட போரும்னா போரும்னு வெளியில வந்துடணும், இன்ன நஷ்டத்தோட போரும்னா போரும்னு வெளியில வந்துடணும். அதீத லாபத்துக்கு ஆசைப்பட்டால் மூலமே நாசமாயிடும். கொஞ்ச நாள் முன்னாடி நாம பணத்தை எல்லாம் போட்டு வச்சிருந்தோமோ இல்லையோ, அப்பெல்லாம் வங்கியில மோகம் இல்லை, தனியார் வங்கிகளில் மோகம்.
அங்கே கொண்டு போய் போட்டு வச்சிருவோம். அவர்கள்லாம் 20 தரேன், 22 தரேன், 32 தரேன், 40 தரேன், 100 தரேன், இப்படி நிறைய விளம்பரப்படுத்தினா சரி நாம லட்சம் 10 லட்சம் கோட்டின்னு கொண்டு போய் போட்டு வச்சா மூலத்தை காணும். வட்டி அதிகமாக வேணும்னா மூலம் காணப்படும். மூலம் ஜாகிரதையா இருக்கணும்னா காவட்டி தான் தருவோம். இந்த ரெண்டுமே லோகத்துல நாம் பார்த்துட்டோம். நிறைய மூலம் இருக்கு, ஜாகிரதையா பார்த்துப்பார்கள், அப்போ வட்டி கிடைக்காது. வட்டி நிறைய கிடைக்கணும், மூலம் கிடைச்சால் கிடைக்கலாம் என்னதான் ரெண்டு விதமான வங்கிகளும் இருக்கு. உங்களுக்கு வட்டியும் நிறைய வேணும், மூலமும் ஜாகிரதையா இருக்கணும்னா ஒரு வங்கி இருக்கு. அது இந்த ஊர்ல எல்லாம் இல்லை, அது எந்த ஊர்லயும் இல்லை. திருக்கோளூருங்கிற ஒரு ஊர்ல இருக்கு. அந்த ஊர்ல வைத்தமாநிதின்னு ஒரு பெருமாள் எழுந்தருளியிருக்கார். வைத்தமாநிதி அந்த எம்பெருமானிடத்துல வட்டியும் நிறைய கிடைக்கும், மூலமும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கும். அவர் தான் மூலம், அவர் யாரும் குறைச்சிட முடியாது. எப்பவும் அப்பொழுதைக்கு அப்பொழுது ஆறாவமுதமாக இருப்பார். வட்டி கொடுப்பறோம்னா நித்தியம் போய் சேவிச்சா எவ்வளவு அனுபவம் தரார். ஆக வட்டியும் நிறைய கிடைக்கும், மூலமும் ஜாகிரதையா இருக்கணும்னா வைத்தமாநிதி பெருமாள் இடத்துல தான் இருக்கும். அவரை நிதி நம்பி போயிட போறோமா? எதையோ நிதின்னு நம்பிட்டு இருப்போமே தவிர வைப்பாம் மருந்தாம்னு ஆழ்வார் சாதித்தார். வைத்த மாநிதியாய் நிக்ஷேப ரக்ஷனாய், அந்த நிதியை நாம வச்சுன்னுட்டோம்னா இது மற்றொரு நிதிக்கு நாம் ஆசையே பட வேண்டாம். அந்த அளவுக்கு பெருமான் ஒருத்தன் இருக்கிறானே தவிர மற்ற பேர்னா லாபமோ அலாபமோ ஜாகிரதையா தான் இருந்து கொள்ள வேண்டும். ஆகையால் நஷ்டத்தையும் லாபத்தையும் பார். நீ இப்ப என்ன லாபம் பார்க்கிற? யாருடைய சொத்தோ இப்போதைக்கு என்கிட்ட இருக்கு, இதை இப்படியே கைங்கீழ வச்சுன்னுட்டேன்னா ஒரே லாபம் பார்த்துள்ளான்னு நினைக்கிறியோ இல்லையோ? கூடாது திராஷ்டிரா. லாபம்ங்கிறது உன் பங்கு எவ்வளவோ அதை வச்சுக்கோ, இன்னொருத்தருடைய பங்கை சரியா பிரிச்சு கொடுத்துரு. கண்ணன் வெண்ண திருடுறாரோ இல்லையோ, அதுக்கு நண்பர்கள்லாம் கூட்டிப்பர், வெண்ணையை திருடிடுவர். வைகலம் வெண்ணெய் கைகலந்துண்டான் பொய்கலவாதி என் மெய்கலந்தானேன்னு நம்மாழ்வார் பாசுரம். கண்ணன் சாப்பிட்டு முடிச்ச வெண்ணையை தன் கை உடம்புலெல்லாம் பூசிப்பறான். அப்பதான் இவனை திருடன்னு கண்டுபிடிப்பாளாம். இவர் ஒண்ணுமே தெரியாத திருடிட்டு போயிட்டா இவனை கண்டே பிடிக்க மாட்டாளோ இல்லையோ. திருடன்னா கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுல தானே ஆசைப்படுவர்னால் இந்த திருடன் அப்படி இல்லை. என்னை கண்டுபிடிக்கணும், ஊராரெல்லாம் வெய்யணும், என்னை உரலோட கட்டி வைக்கணும், இந்த அனுபவத்துக்கு தானே வைகுண்டத்திலேருந்து கீழே வந்திருக்கேன். அப்புறம் தெரியாத திருடிட்டு போறதுக்காக இவர் அங்கிருந்து கீழே வந்தார். கின் நாமநாத நவநீதம் அச்சூச்சுரஸ்துவம் தச்சாதனாயதிதே மதிராவிராசீத் கிம் முக்த திக்த மமுனாகர பல்லவந்தே காத்ரே பிரமிக்ய நிரகாக்கில நிர்விசங்கா. கூரத்தாழ்வான்கிற ஆச்சாரியர் அதிமானுஷஸ்தவம்ங்கிற பிரபந்தத்திலே தெரிவிக்கிறார். நீ என்னத்துக்கு உடம்பு முழுக்க வெண்ணையை பூசிண்டு வீட்டுக்கு வேற வெளியில வந்துருவாராம். திருடி முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற வெண்ணையெல்லாம் உடம்புல பூசிண்டு வெளியில வந்து நான் தான் ஏன் யாரும் என்னை பார்க்க மாட்டேங்கிறீள், நான் தான் வெண்ணெய் திருடினேன், நான் தான் வெண்ணெய் திருடினேன்னு சொல்லிக்கிறான் இல்லையோ. என்ன திருடினாலும் நண்பர்களுக்குரிய பாகத்தை சரியா முதல்ல பிரிச்சு கொடுத்துருவானா. எந்த திருட்டும் எப்ப தெரியுமா வெளியில வரும்? லஞ்சம் எப்ப வெளியில வரும்னால் போக வேண்டிய பங்கு ஒழுங்கா போகாட்டா விஷயம் வெளியில வந்துடும். அதனால கண்ணன் அந்த பங்கை சரியா கொடுத்துருவோம். இவனுக்கு நீ ஒன்று எடுத்துன்னு
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கத்தியம்பேஸ்வரன் கரோகரா.